வணக்கம் உறவுகளே. குரோதி வருடம் குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் இன்று நம்ம வந்து பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோலமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படுத்த புனிதரும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசா இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றின என்று எம்பெருமான் முருகன் பாதம் தொட்டு மருத மலையான் இருக்க மனக்கவலை நமக்கதற்கு. திருச்செந்தூர் ஆண்டவனுடைய அருளாசியோடு கன்னிராசியினுடைய குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். கடந்த ஆண்டு ஒன்று அஞ்சுக்கு முன்னாடி கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருந்த குரு இப்பொழுது பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. எட்டாம் இடத்துக்கு அறுபது மார்க் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துக்கு தொண்ணூறு மார்க். ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை ஒன்று மூணு அஞ்சு அப்படிங்கிற மூன்று பார்வையை மூன்று இடத்துல பார்க்குறாரு. அந்த மூணு இடத்த மூணு இடங்களை பற்றி விளக்கங்களை நீங்கள் தெரிஞ்சிட்டாலே அடுத்த உங்களுடைய அடுத்த பணிகளை துவங்குறதுக்கும் அடுத்த முன்னேற்ற பாதைக்கு மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கும் ஒரு இது ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்குது, ஒரு வழிகாட்டியாக இருக்குது இந்த குருபகவானுடைய பார்வை. ராசியின் மீது பாகிஸ்தானத்திலிருந்து குருபகவான் பார்வை விழுவது மிக மிக சிறப்பு, மிக மிக அற்புதம். இதுக்கப்புறம் தடைங்கிறதே இல்லை. இது வந்து ஒவ்வொரு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுற்றி வரும்போது இந்த பார்வை பதிங்கி அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு குரோதி வருடம். ராசியின் மீது ஒன்றாம் இடத்துக்கே விழுகுது. தன்னுடைய உடல் நலம், ஆரோக்கியம் அனைத்துமே லக்னத்துக்குள் இருக்குது, ராசிக்குள் இருக்குது. அந்த இடத்த குருபகவான் பார்க்குறாரு. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அடுத்து ஒரு படி மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உடல் ரீதியான ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக உண்டு. அனைவருக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது. எனக்கு எந்த பாதிப்புமே இல்லைன்னு சொன்னாலும் அவங்களுக்கு மன ரீதியான ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் அந்த ஒன்றாம் இடம். அது காலபுருஷனுடைய ஆறாம் இடமாக இருக்கிறதுனால அந்த நோய் ஸ்தானம் மற்ற எல்லா ஸ்தானங்களையும் குருபகவான் பார்த்து சரி பண்ண போகிறாரு. கடன் தீரு, கடன் கேட்டால் கிடைக்கும். புது தொழிலுக்கு உண்டான வாய்ப்புகளுக்கு கடன் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல அற்புதமான இடத்துல ஒன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்தபடியாக மூணாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடத்துலேருந்து குரு பகவான் வந்து காலபுருஷன் காலபுருஷனுடைய இரண்டாம் வீடான தனஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய குரு பகவான் சுக்கிரன் தான் மகாலட்சுமி, மன்னவன் பொன்னவன் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணுற இடம் அந்த இடம். உங்கள் கன்னிராசிக்கு இரண்டாம் இடம் சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் முன்னேற்றம் நூறு பர்சன்ட் உண்டு. மூணாம் இடத்தை பார்க்கறதுனால மூணாம் இடம் முயற்சி, வெற்றி, வீரியம், தைரியம், மூணாம் இடம் கம்யூனிகேஷன், அதுக்குள்ளே ஏகப்பட்ட காரகத்துவங்கள் இருந்தாலும் நீங்கள் மேலோட்டமாக தெரிஞ்சுக்கங்க. மூன்றாம் இடத்தை பார்க்குறதும் விஜய வீரிய வெற்றி ஸ்தானம் தான். உறுதியாக தைரியமாக அனைத்து விதமான தொழில்கள் அடுத்த கட்ட முயற்சி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது தாராளமாக துவங்கலாம். மிக மிக அற்புதம். அதுக்கு அடுத்தபடியாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அஞ்சாம் இடத்தை பார்க்குறது வந்து மகர ராசி சனி பகவானுடைய வீட்டை குரு பகவான் பார்க்குறாரு. சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து சனி பகவானுடைய வீட்டை பார்க்குறாரு. அது ஒன்பதாம் பார்வையாக அதையும் பார்க்குறாரு. அந்த ஒன்பதும் பாக்கியம்தான். திரிகோணஸ்தானம். அவர் அமர்ந்திருக்கிற இடமும் ஒன்பது தான். அங்கேருந்து பார்வைப்படுறதும் ஒன்பதாவது பா பா பார்வதான். அது அது உங்கள் ராசிக்கு ஒன்று மூணு அஞ்சு இருக்குது. அஞ்சாம் இடம் வந்து பூர்வீகம், புத்திரம், சம்பத்து, வாரிசு வகையில் மேன்மை. வாரிசுகளுக்கு திருமணமாகாமல் இருந்திருந்தா, ஒரு கன்னிராசிக்காரருக்கு இருந்து அவங்க குழந்தை திருமணம் திருமணமாகாமல் இருந்தால், தொழிலில் இன்னுமே ப்ரமோஷன் கிடைக்கல, இன்னும் சம்பளம் சேரல, அடுத்த கட்டத்துக்குள்ள போக முடியல, பல முறை இன்றைக்கு போய் நின்றுட்டார் அப்படிங்கிறவங்க எல்லாரும் இந்த ட்ரிப்பு செலக்ட் ஆகிடுவாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு வாரிசுகளுக்கு உங்களை மூலமாக ஒரு ஆதாயம் உண்டு. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நிறைந்த தொழில் வளர்ச்சியும் குடும்பம் அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, திருமணத்தில் நீங்கக்கூடிய ஒரு கட்டம் இது. மிக மிக அற்புதமான ஆண்டு, சிறப்பான ஆண்டில் இந்த ஆண்டில் நீங்கள் அடியெடுத்து வைக்கிறீங்க. இது முழு முழு அளவில் பயன்படுத்தி மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி உங்கள் வாழ்வில் வசந்தத்தை பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். பொள்ளாச்சியில் சஷ்டி சக்திவேல், திருமலை ஜோதி நிலையம். பொள்ளா.